ஒரு ஊரில் ஒரு தந்தையும் இரண்டு மகன்களும் இருந்தாங்க. அவங்க ஒரு விளையாட்டு அரங்கத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போனாங்க. அங்கே போகும்போது அவர் அந்த விளையாட்டு அரங்கத்தில் நீங்கள் என்னென்னலாம் பார்க்கலாம், என்ன மாதிரியான விளையாட்டுகள் இருக்கும், என்னென்னலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டே போனார். இதனால் அந்த குழந்தைகள் இன்றைக்கி நாம் நிறைய புது விஷயத்தை கற்றுக்க போகிறோம் அப்படின்னு அவங்க அப்பா கையை பிடிச்சி நடந்து வந்தாங்க. அங்கே ஒரு டிக்கெட் கவுண்டர் இருந்துச்சு. அதனால அந்த விளையாட்டு அரங்கத்துக்குள்ளே நுழையறதுக்கு எல்லாருக்கும் எவ்வளோ டிக்கெட்டு அப்படின்னு அவங்க அப்பா போய் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கூட இந்த குழந்தைங்களும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த டிக்கெட் கவுண்டரில் இருந்தவர் சொன்னார், பெரியவங்களுக்கெல்லாம் அஞ்சு ரூபாய்னும் குழந்தைங்களுக்கு ஆறு வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கு இலவசம்தான் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அவங்க அப்பா, அப்போ நான் என்னோட பெரிய மகனுக்கு ஏழு வயசு ஆகுது, சின்ன பையனுக்கு மூணு வயசு தான் ஆகுது, அப்போது எனக்கும் என்னுடைய பெரிய மகனுக்கும் மட்டும் டிக்கெட்டு கொடுங்க அப்படின்னு அந்த டிக்கெட் கவுண்டரில் கேட்டு வாங்கிக்கிட்டாரு.